Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம தெரிஞ்சுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு வாரத்துக்கு சூரிய ஒளி நம்ம மேலே படாமல் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சூரிய ஒளியில பார்த்தோம்னா விட்டமின் டி முதல் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை உருவாக்கக்கூடிய பல சக்திகள் இந்த சூரிய ஒளியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மனநலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோனான செரோட்டோனின் அதோடைய உற்பத்தி பாதிக்கும் போது நமக்கு எரிச்சலை உண்டாக்குங்க. ஸோ தூக்கமும் பிரச்சனையாகுது, நம்ம மனநலமும் பாதிக்கப்படுது. அப்படின்னும் போது நம்ம நினைவாற்றலை வந்து இழக்கக்கூடிய ப்ராப்ளமும் ஏற்படக்கூடும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால கட்டாயம் சூரிய ஒளி படாமல் இருக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நாம் என்ன பண்ணணும்னா விட்டமின் டி இருக்கக்கூடிய பொருட்களை நிறையவே இன்டேக் எடுத்துக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு விட்டமின் டி சக்தி நல்லாவே கிடைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? So thank you for வாட்சிங். Please subscribe the channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.